வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
பாய் வீட்டுக்கு ரெண்டு மாதம்
அங்கே அங்கே பார்த்து
இங்க பார்த்து பேசு, சவுண்டா பேசுக்கா.
உமா மகேஸ்வரி என் பேர்.
கிட்ட
திருமட்டில் இருக்கேன். நான் உமா மகேஸ்வரி. என்னை வந்து நான் வந்து பாய் வீட்டில் வாடகை இருந்தேன், மசூதி தெரு. அவர்கிட்ட வந்து நான் என்ன பண்ணேன், ரெண்டு மாதம் வாடகை தான் கட்டணும். அவர் வந்து என்ன பண்ணார்னா, என் பொருளை காட்டுங்க, என் வீட்டை திறந்து காட்டுங்கன்னு சொன்னேன். அவர் வந்து திறந்து காட்டினாரு. காட்டினாக்கா என்னோட நகை அஞ்சு நகை காணோம், எல்லாமே காணோம், என்னோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் காணோம். எங்கே நான் போயிட்டு அவர்கிட்ட நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவர் வந்து உள்ள வாயேன் உள்ள வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. ஏன் வர சொல்றீங்க, ஏன் வர சொல்றீங்கன்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு என்ன சொன்ன, கையை பிடிச்சி எனக்கு தகாத முறையில் தகாத முறையில் இழுத்தார். அதனால நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட், வீடு பயந்து ஓடினேன். ஓடினாக்கா அவங்க என்ன பண்ணாங்க, அங்கே வந்து ஸ்டெப் எடுக்கல. Vellavedu ஸ்டேஷன் போனேன், ஸ்டெப் எடுக்கல. எடுக்காத பட்சம் மறுபடியும் நான் ஆவடி ஸ்டேஷன் அங்கே இருந்து மறுபடியும் போமா ஸ்டெப் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க சார். மறுபடியும் நான் போனேன். ஆனால் வந்து எனக்கு அங்கே ஸ்டெ ஐயப்பன் சார் அவர் Vellavedu ஸ்டேஷன். அதனால அவர் வந்து எனக்கு ஸ்டெப் எடுக்கல. பாய் பக்கம்தான் சப்போர்ட் பேசுகிறாங்க. நான் எனக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது சார். நான் அனாதை மாரி நிற்கிறேன். இன்னைக்கு வாய்ப்பே இல்லாத வேலை வெட்டி என் ரெண்டு குழந்தைங்களை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியல சார். எங்கள் வீட்டுக்காருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், ஏது மக்கள் தான் எனக்கு ஆதரவு சொன்னோம். ஐயப்பனை தூக்கி உள்ள வைக்கணும் சார். எனக்கு ஸ்டெப் எடுக்கல, பாய் பக்கமே பேசுகிறாங்க சார். எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க சார். எல்லாம் ஊர் ஜனமே பார்க்கும் இந்த பேட்டி. ரெண்டு பசங்களுக்கோசம் பாருங்க. எனக்கு வந்து என் நகை போனால் கூட பரவாயில்ல, எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், தர்மம் வேணும். ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு கம்ப்ளைண்ட் வேணும் சார். பாயா சரி, இதான் என்னால் முடியல சார். சாப்பிடல சார்.
இல்ல, ஐயப்பன் சாரை கேட்டா அவர் என்ன சொல்றாரு?
நாங்கள்
கொஞ்சம் முன்னாடி வாம்மா, முன்னாடி வாங்க.
என்ன சொல்றாரு?
அவர் ஐயப்பன் சார் வந்து ஸ்டெப்பே எடுக்கல, அவங்க பக்கம்தான் சார் பேசுகிறாரு. நான் ரெக்கார்டிங் கூட காட்டினேன் சார். ஒன்றுமே பேசுகிறேன், பணம் பேசுது சார். என்கிட்ட பணம் இல்லை சார். நான் பணம் இல்லாத எங்கே சார் என்னால் முடியல சார். எனக்கு என்ன நடக்குதே தெரியாத சூழ்நிலை இருக்கேன் சார். என்ன பண்ண போறேன்னு எனக்கு.
இப்போ உங்க வீட்டு உரிமையாளர் அந்த முகமது ஃபாரூக் அவரு ஏன் அந்த மாதிரி பேசுறாரு? எவ்வளவு நாளா அந்த வீட்டுல நீங்க இருக்கீங்க?
நான் பத்து மாதம் தான் சார் இருந்தேன். நான் பத்து மாதம் தான் அவங்களே சொல்கிறாங்க, நான் ரெண்டு வருஷம் வாடகை கட்டல, ஒரு வருஷம் வாடகை கட்டலன்னு. அங்கே இருக்கிற ஜனத்துங்களே கேளுங்க சார், நான் எத்தனை மாதம் இருந்தேன் அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க சார். வெறும் ரெண்டு மாதம் வெறும் நாலாயிரம் தான் சார். நான் அதிகபட்சம்லாம் கிடையாது. அதுக்காக இந்த மாதிரி பண்ணணுமா சார்? வாடகை தெரிலன்னா ஒரு கூட போய் படுக்கலாம் சார். என்ன வேணாலும் செய்கிறேன், என்ன வேணாலும் செய்கிறேன், என்ன செய்வேன்?
ஆ சொல்லுங்க, என்ன சார் இருக்கு? இப்போ என் போச்சு, என் வாழ்க்கையே போச்சு சார். ரெண்டு பசங்க படிக்கணும், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருக்கேன் சார். எனக்கு நீதி கிடைக்கணும் சார். அந்த ஆளு ஐயப்பன் சார், ரெண்டு பேர்த்துக்கு உள்ள வைங்க சார்.
எங்கம்மா வந்திருக்கீங்க இப்போ?
அதுக்கு ஆ நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன் சார்.
எங்கே வந்திருக்கீங்க?
எனக்கு நீதி கிடைக்கும், இங்கேனா நியாயம் கிடைக்கும். நான் ரெண்டு இடத்துல போகணும். எனக்கு எங்கேயுமே வெள்ளை டெஸ்ட் ஃபஸ்ட்டு நியாயமே கிடைக்கல சார். வெள்ளை டெஸ்ட் இருக்கிறதே வேஸ்ட்டு சார். திரும்பி எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஷனே வேஸ்ட்டு வேஸ்ட்டு. மக்களுக்கு காவல்துறை எதுக்கு சார் இருக்கிறாங்க? காவல் காக்க, மக்களை காக்க. அவங்க காக்குறாங்களா சார்?
போதில்ல.
பணம் பேசுகிறாங்க. பணம் கொடுத்தா எல்லாமே வந்துருமா சார்? உயிர் வருமா சார்? நான் தான் பணம் கொடுத்தாலும் அந்த உயிரை உங்களால் மீட்டு கொடுக்குமா சார்? நான் மூணு பேரும் நாங்கள் செத்துறோம் சார். அவங்க என்ன பண்ணுவோம் பண்ணிட்டோம் சார். நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? இதுக்கு மேலே எங்கள் உயிர் தான் பாக்கியா இருக்குது. சாப்பிடல சார், நாங்கள் காலைல இருந்து பேசக்கூட முடியல சார். டெய்லி தான் நிலமை. கட்டுற துணி இல்லை சார். பிச்சை எடுத்து போட்டு வரேன் சார் நான். இதுக்கு மேலே என்னங்க சார் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? இதுக்கு மேலே கேவலமாக தான் சார் இருக்கேன். தட்டு தான் சார் எடுக்கல, இறந்து இறந்து சாப்பிட்றேன் சார். நான் என்னால் இதுக்கு மேலே பேச முடியல சார். என்னால் முடியல, மூச்சு வாங்குது.
உங்கள் பேருங்கம்மா?
உமா மகேஷ்.
ஆ வாங்க, வா, அப்படியே முன்னாடி வாமா, அப்படியே முன்னாடி வா, அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, பின்னாடியே வாங்க, அப்படியே வாங்க.
என்ன?